அன்றும் இன்றும் சுற்று அதுல அன்று யார் பேச போறா ஓ அதனாலதான் வேட்டி சட்டையா சிறப்பு அப்ப யோகேஸ்வரி இன்று அப்படின்னு பேச போறீங்க என்ன தலைப்பில் இவங்க ரெண்டு பேரும் பேச போறாங்க அப்படின்னு நேயர்கள் அவளோட எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க தமிழ் குடுவையில் இன்னும் சில தலைப்புகள் இருக்கிறது அதுல ஒரு தலைப்பை இந்த இரண்டு பேரும் தெரிவு பண்ணி பேச போறாங்க என்ன தலைப்பு பார்க்கலாம் நட்பு அப்படிங்கிற ஒரு அருமையான தலைப்பு இரண்டு நல்ல நண்பர்கள் நட்பு அப்படிங்கிற தலைப்பில் ஒரே மேடையில் பேச போகிறாங்க ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள் முதல்ல அன்றைய நட்பு அப்படிங்கிற தலைப்பில் தளிர்மதியன் பேச தயாராக இருக்கிறாரு இன்றைய நட்பு அப்படின்னு யோகேஸ்வரி தொடர்ந்து பேச இருக்கிறாங்க ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள் இரண்டு பேருக்கு Facebook friend <laughs> ஆகவில்லை WhatsApp இல் forward அனுப்பவில்லை Insta வில் reels ஆனால் bulletin பை என்னாலேகளால் வரு

வாய்க்காலில் மீன் பிடித்து கரையோர மரத்தில் புளியங்காய் பறித்து உப்பு மிளகாய் சேர்த்து ருசிக்க தெரியும் நாக்கு என்று என் பெரியப்பாவின் அனுபவம் எனக்கு கிடைக்கவில்லையே ஒரு வீட்டில் இருந்து அரிசி ஒரு வீட்டில் இருந்து உப்பு ஒரு வீட்டில் இருந்து புளி இன்னொரு வீட்டில் இருந்து மிளகாய் தூளுன்னு ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒவ்வொரு பொருள் எடுத்து வந்து கூட்டாஞ்சோர் ஆக்கி தின்னு சமத்துவத்தையும் சகோதர வாடா போடா என்று வாசனையாய் அழைப்பவன் வீணாய் போய் நின்றாலும் தானாய் தேடி அணைப்பான் அவன் அந்த காலத்து நண்பன் அதன் நீச்சிதான் இன்று பல ஊர்களில் பழைய நண்பர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து முன்னாள் மாணவர்கள் என்ற பெயரில் பல அரசு பள்ளிகளை தத்தெடுத்து வளப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் இது நட்புக்கு அவர்கள் வைக்கும் கிரீடம் இல்லையா பாருங்கள் எல்லாரும் காலச்சக்கரத்தில் ஏறி இன்றிலிருந்து சுமார் இருபது ஆண்டுகள் பின்னோக்கி செல்வோம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு புதுக்கோட்டை நேரத்தில் எனது அப்பாவும் அவரது நண்பர்களும் ஆசிரியர் பயிற்சி படித்துக் கொண்டிருந்தனர் தன் சிறு வயதிலேயே தந்தையை இழந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட தாய் திருமண வயதில் சகோதரிகள் என்று வறுமையை மட்டுமே முகவரியாக கொண்ட சாத்தான் சாத்தான்குளத்து முத்துகிருஷ்ணன் மாமாவும் அவர்களில் ஒருவர் பொதுவாக விடுமுறை நாட்கள் வந்தாலே முத்து மாமாவுக்கு ஆமாங்க விடுமுறை நாட்களில் எல்லோரும் ஊருக்கு சென்று விடுவார்கள் எல்லோரும் சென்று விட்டால் விடுதியில் சமைக்க மாட்டார்கள் முத்துமாமாவால் ஊருக்கும் போக முடியாது பேருந்து கட்டணமோ இருநூறு ரூபாய் யாரிடம் சொல்லி கையில் இருந்த பணத்தை கொடுத்து ஊருக்கு அனுப்பி வைத்தனர் நண்பர்கள் மறுநாள் வெள்ளிக்கிழமை கல்லூரி முதல்வரின் அனுமதியோடு வேனெடுத்து அனைத்து நண்பர்களும் சாத்தான் குளம் சென்றனர் தன் தாயை அடக்கம் செய்ய பணம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்த முத்துமாமாவுக்கு கைகளிலும் பைகளிலும் இருந்த தொகையை ஒன்று சேர்த்து கொடுத்து இறுதி வரை நின்று அடக்கம் செய்துவிட்டு வந்தார்களே அதுதாங்க அந்த காலத்து நட்பு மொத்தத்தில் மனித உணர்வுகளோடு பின்னி பிணைந்ததுதான் அதுவே அற்புதமானது நட்பு நட்பு ஆராய்தல் பழமை தீ நட்பு கூழா நட்பு என ஐந்து அதிகாரங்களில் ஐம்பது குரல்களை தந்த வள்ளுவனின் குரலை நாங்கள் ஒரு குரலில் அடக்கியுள்ளோம் நட்புக்குள் நட்பு என் நட்பு எல்லா நட்பு தோழர் பிசிராந்தையார் இணையால் இன்று பல்லாயிரம் பேர் இணையவழி நட்புகளுடன் பின்னி பிணைந்துள்ளனர் இன்றைய நட்புக்கு கால எல்லை இல்லை வயது வரம்பு இல்லை ஆண் பெண் வேறுபாடு இல்லை ஒன்றாம் வகுப்பில் ஒன்றாய் படித்த பழகிய நட்பை நாற்பது வயதில் படவரி மூலம் தேடி கண்டுபிடித்து அசைபோட்டு போட்டு மகிழ முடிகிறது பள்ளி நண்பர் குழு உள்ளூர் அரட்டை குழு உள்ளூர் நண்பர் பட்டாளம் ஏற்பட்டால் ஒரே ஒரு அலைபீசி அழைப்பு போதும் இரவு பன்னெண்டு மணியானாலும் நண்பன்டா என போய் உதவுவது சிறப்பில்லையா இன்றைய நட்புக்கு காலை எல்லை இல்லை வயது வரம்பு இல்லை ஆண் பெண் வேறுபாடு இல்லை ஒன்றாம் நட்புகளின் உறவுகளுக்கு காது குத்தா கல்யாணமா இறப்பா பிரசவமா எது நடந்தாலும் உறவினர்கள் வருகிறார்களோ இல்லையோ வாங்க வாங்க என வரவேற்பது முதல் இலை போட்டி பரிமாறி மண்டபத்து சாவியை ஒப்படைக்கும் வரை விழுந்து விழுந்து கவனிப்பது தாங்க இக்கால நட்பு இந்த நெகிழ்வு பதாகைகளில் நாங்கள் வைக்கும் வசனங்களே எங்கள் நட்பு பற்றி சொல்லும் உருவம் தான் வேற வேற ஆனால் தான் ஒன்றுதான் உருத்தாயிருந்தா உயிரையும் கொடுப்போம் அந்த நாள் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே இது அஞ்சு என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான் இது இன்று

குடும்பத்தையும் தாண்டி பெண்களின் நட்பு வட்டம் ஓர் நட்பை உறவாய் பார்த்தோம் அன்று உறவை நட்பாய் பார்க்கிறோம் இன்று எத்தனையோ குழந்தைகள் தனது பெஸ்ட் பிரெண்டாக அப்பாவையும் அம்மாவையும் கை காட்டுகின்றனர் கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் நட்பாய் அமைந்திருப்பது காலம் கொடுத்த வரம்தானே சுருக்கமாக சொன்னால் இக்கால நட்பு மூன்று வகைப்படும் முதல் நட்பு உடனடியாக ரெண்டு ஊதாட்டி, நம்ம அனுப்புற செய்தி எப்படா வரும்னு காத்து கிடக்கிற நட்பு இரண்டாவது நட்பு ரெண்டு டிக் மட்டும் என்ன அவசரம் அசால்ட்டான நட்பு மூன்றாவது நட்பு ஒரு டிக் மட்டும் அனுப்புறான் அவன் அவன் கிடக்கிறதுலன்னு நம்மள திச்ச நட்பு என்னதான் இருந்தாலும் துன்பம்னு வரும்போது தோல் கொடுக்க தோழனின் தோல் அவசியம் அது இக்கால நட்புல அதிகமாகவே இருக்கு எனவே நட்பு தொடரட்டும் நட்புகளுடன் உறவுகளாயிருப்போம் உறவுகளுடன் நட்பாயிருப்போம் நன்றி இரண்டு குழந்தைகளும் ரொம்ப அழகாக பேசியிருக்கிறாங்க யோகேஸ்வரி ரொம்ப நல்லா பேசுனீங்க மரக்காத்தூர் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிற ஒரு அரசு இருந்து பல சுற்றுகளை கடந்து இந்த சுற்று வரைக்கும் வந்து பேசக்கூடிய ஒரு போட்டியாளர் தான் யோகேஸ்வரி ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க ஏன்னா நிறைய வசதிகள் நிறைந்த பெருநகரங்களில் பிள்ளைகள் வந்தாங்க அந்த பிள்ளைகளோடு நடந்த கடுமையான போட்டிகளில் முப்பத்தி இரண்டு குழந்தைகளை நாம் தேர்வு பண்ணி இந்த பிரம்மாண்டமான அரங்கத்துக்கு அழைச்சிக்கிட்டு வந்தோம் அதில் ஒரு சின்ன கிராமத்தில் இருந்து ஒரு அரசு பள்ளியிலிருந்து வந்திருக்கிற மாணவி இத்தனை தூரம் வந்திருக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய வெற்றி அதனால் இதுக்கு முன்னாடியே நம்ம நடுவர்கள் சொன்னாங்க தடுமாறி நிற்கிறதோ இல்லை மறந்து நிற்கிறதோ ஒரு பெரிய விடயம் இல்லை அதை எப்படி சமாளித்து தொடர்ந்து எப்படி பேசுகிறோங்கிறது தான் வெற்றின்னு நீ உண்மையிலேயே ஒரு வெற்றி உரையை இந்த மன்றத்தில் வழங்கியிருக்கிற தளிர்மதியன் உனக்காக தொடர்ந்து கைத்தட்டி உன்னை உற்சாகப்படுத்தி ரெண்டு பேரும் போட்டியாளர்கள்ங்கிறதையே தாண்டி நண்பர்கள் அப்படிங்கிறத இந்த மன்றத்தில் மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சிருக்கிறீங்க ரொம்ப அழகாக ரெண்டு பேரும் பேசியிருக்கிறீங்க எப்போதும் இளம் தலைமுறை பிள்ளைகளை தன் அருந்தமிழ் சொற்களால் வாழ்த்தி அவர்களுக்கு வழிகாட்டுகிற அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள் அவருடைய மதிப்புரையை இப்போது வழங்குகிறார் அன்புக்கினிய பெருமக்களே இதுக்கு மேலே நீ சோகமாக இருந்தீங்கன்னா நான் அழுதுருவேன் முதல்ல எல்லாரும் ஒரு கைத்தட்டு கொடுங்க நீ ஒரு செகண்டு மறந்துட்டேங்கிறது ஒரு பெரிய குறையே இல்லை நீ சொன்ன விஷயங்களே சரியாக சொன்ன முதல்ல இன்னும் பத்து வருஷத்தில் தமிழ்நாட்டின் ஆகச்சிறந்த பெண் பேச்சாளர்களில் நீ ஒருத்தராக வருவேன் சிரிச்சாக தான் பேசுவேன் பிள்ளைக்கு ஒரு கைத்தட்டுங்க அருமையான அருமை அந்த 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 உடை உடைக்கான பேச்சு அந்த பாங்கு ஒருவரை சொல்லும்போது இன்னொரு குழந்தையை நம்ம விட்டுறக்கூடாது அருமையாக பண்ணிங்க ரெண்டு பேரும் நட்போட கைகோர்த்து இறுதி சுற்று வரைக்கும் வாங்க வாழ்த்து ஒரு அற்புதமான பாராட்டு உரையை தளிர் மதியனுக்கும் யோகேஸ்வரிக்கும் நம்முடைய அன்பிற்கினி அண்ணன் மணிகண்டன் வழங்கியிருக்கிறார் தொடர்ந்து இன்றைய சிறப்பு நடுவர் அன்பிற்கினி அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள் யோகேஸ்வரி ஓகேவா சரியாயிட்டியா கண்ணை துடைச்சுக்கோ இது வந்து எல்லாருக்கும் நடக்கும் இது வந்து பெரிய பாதகம் கிடையாது சரியா இது ஒரு குற்றம் கிடையாது ஒவ்வொரு பேச்சும் ஒரு அனுபவம் அதில் நிறைய கத்துக்கணும் சரியா மற்றவர்களை நம்புகிறாயோ இல்லையோ ஒன்னை நம்பு சரி அடுத்தது தளிர் மதியன் பிரமாதம் தொடக்கத்திலிருந்து முடிவு வரை ரொம்ப சிறப்பா இருந்தது ஒரு அருவி மாதிரி பொழிந்து கொண்டே இருந்தாய் நான் அருவி மாதிரி பொழிந்து கொண்டே இருப்பேன் அப்படிங்கறத இந்த அவைக்கு பதிவு செய்ய வேண்டும் என்பதனாலும் அதே மாதிரி ஒரு உடையை போட்டு கொண்டு வந்துட்டேன் நீ ஒரு வெள்ளை அருவி மாதிரி இருந்தது வாழ்த்துக்கள் மேலும் மேலும் இன்னும் சிறக்க வாழ்த்துக்கள் நன்றி தொடர்ந்து அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் சிறப்பாக தளிர்மதியனும் யோகேஸ்வரியும் பேசுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது நேர்களுக்கும் அந்த நம்பிக்கை இருக்கும் இந்த இரண்டு பேரில் இன்றைய சுற்றில் அந்த வெளிச்சம் யாருக்கு பசுமை நிறமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய நேரம் இது பார்க்க பச்சை வெளிச்சம் கிடைச்சிருக்கிறது யோகேஸ்வரிக்கு சிவப்பு நிறம் கிடைச்சிருக்கிறது எல்லா நாளும் எல்லா மேடையும் உங்களுக்கானதாக அமையணும்னு சொல்லி ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் தமிழங்கள் உயிர்மை சுட்டிகள் உங்களை வாழ்த்துகிறது பாராட்டுகிறது ஒரே ஒரு வார்த்தை யோகேஸ்வரிக்கு வந்து சிவப்பு விளக்கு கிடைச்சிருக்கலாம் அது நிறுத்து என்பதற்கான அடையாளம்தான் உனக்குள் இருக்கும் பயத்தின் பயணத்தை நிறுத்து அப்படி அதே பொருள் கொள்ளணும் சரியா தொடர்ந்து அடுத்த சுற்றுல இன்னும் கம்பீரமாக இந்த மேடையை அலங்கரிக்க வாங்க வாழ்த்துக்கள்